Hello friends, welcome back to our channel tailor stitch media. Cutting எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்த்துருப்பீங்க. இப்போ நான் ஸ்டிச்சிங் பண்ணுறது எப்படிங்கிறத பொறுமையாக நான் சொல்லித்தரேன். நீங்கள் அதையும் வந்து பொறுமையாக பாருங்கள், சரியா? அண்ட் பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. அது எனக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ வாங்க stitch பண்ணுறது எப்படின்றத பார்க்கலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எதை எது தைக்கணும் அப்படின்றத பாருங்கள், சரியா? நம்ம கட் பண்ணதில் வந்து 3 பீஸ் இருக்கும். ஒன்று வந்து பேக்கு. இப்போ இதுதான் வந்து பேக் பீஸு. பேக் பீஸ் வந்து முழு பகுதியாக இருக்கும். இது வந்து ஃப்ரண்ட் பீஸ். ஃப்ரண்ட் பீஸ் வந்து 2 பகுதியாக இருக்கும், சரியா? இந்த ஃப்ரண்ட் பகுதியில் வந்து நெக் சைடு எது, ஆம்ஹோல் சைடு எது அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ இந்த டாட்டர் லைன் இருக்கக்கூடியது வந்து நெக் லைன், சரியா? நெக்கு தான் குட்டியாக வரும். இந்த அகலம் இருக்கிறது வந்து ஆம்ஹோல் சைடு. ஓகே, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஷோல்டர் அட்டாச் பண்ணிக்கலாம், சரியா? ஷோல்டர் அட்டாச் பண்ணுறதுக்காக எப்போதுமே நம்ம பிளவுஸ் எல்லாம் என்ன பண்ணுவோம், நெக்கு நெக்கும் கரெக்டாக ஒன்றா வச்சுட்டு அதுக்கப்புறமா அடிப்போம். அப்படி இருக்கும்போது இங்கே ஏதாவது எக்ஸ்ட்ரா வந்தால் கூட நம்ம அதை கட் பண்ணி விட்டுருவோம். ஆனால் கோட்டை பொறுத்தளவில் இந்த ரெண்டு எட்ஜஸையும் ஒன்றா வச்சிருங்க, சரியா? ஏன்னா இங்கே வந்து நம்ம காலர் கொடுத்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஸோ அதனால இந்த இடத்துல ஒரு கோடு அளவு தான் முன்ன பின்ன வருது. அதனால ஒன்றும் தப்பு கிடையாது, சரியா? நம்ம எவ்வளோ பிடிச்சோம், தையலுக்கு விட்டோம் ஹாஃப் இன்ச் தான் விட்டோம். அதனால அந்த ஹாஃப் இன்ச் அளவுக்கு நம்ம இதில் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக அப்படியே ஓப்பன் பண்ணி, இதையும் இப்படி ஓப்பன் பண்ணி இந்த பேக்ல இருந்து இந்த, அதாவது கீழே இந்த பிசுறு பகுதி இருக்கு இல்லையா, இந்த ஜாயிண்ட், ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து பேக் சைடா திருப்பிட்டு ஒரு 1/4 இன்ச் அளவுல ஒரு stitch போட்டுருங்க. அது வந்து ஃபினிஷிங் நல்லா இருக்கும். அவ்வளவுதான். இப்போ ஷோல்டர் அட்டாச் பண்ணிட்டோமா? இதுக்கப்புறமா நெக்குக்கு, அதாவது சாரி நெக்குக்கு இல்லை, இந்த ஆம்ஹோலுக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுத்துக்கலாம், சரியா? கிராஸ் பீஸ் வந்து பிளவுஸுக்குலாம் நம்ம எவ்வளவு அளவுல கொடுப்போம், 1.25ல இருந்து 1.5 இன்ச் வரைக்கும் கொடுப்போம் இல்லையா? சேம் அதே ப்ரொசீஜர் தான். கிராஸ் பீஸ் நல்லா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த சைட்ல பாத்தீங்கன்னா சுருக்கம் சுருக்கமா இருக்கும். ஸோ அதனால கிராஸ் பீஸ் வந்து நல்லா இருக்கணும், சரியா? நல்ல ஒரு கிராஸா எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த ரெண்டையும் இப்படி வச்சு அட்டாச் பண்ணுங்க. ஒரு பீஸ் வந்து இப்படி ஸ்ட்ரைட் ஆகும், இன்னொரு பீஸ் வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேல இந்த ரெண்டு கிளாத்தை ஜாயிண்ட் ஆகுற இந்த இடத்துல இருந்து கீழே இந்த ரெண்டு கிளாத் ஆகுற இந்த கிளாத் ஜாயிண்ட் ஆகுற இந்த இடம் வரைக்கும் கிராஸா தான் stitch இருக்கணும், சரியா? ஒரு 1/4 இன்ச் அளவு stitch போட்டீங்கன்னா அவ்வளவுதான். இப்போ இந்த பீஸ் ஸ்ட்ரைட்டா கிடைச்சிருச்சா? இப்போ இதுதான் வெளிபாகம். இந்த வெளிபாகம் மேல இந்த பீஸை வச்சு மறுபடியும் அட்டாச் பண்ணுங்க.
அகைன் இந்த பீஸை இந்த மாதிரி வச்சு பிகினிங் ஸ்டேஜில் உள்ளவங்களுக்காக தான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். அவ்வளோதான். இப்போ நமக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு பீஸ் கிடைச்சிருச்சா, இந்த பீஸை தான் இந்த இடத்துல வச்சு அட்டாச் பண்ணணும். இது எந்த சைடுனா கரெக்டாக ஆம்ஹோல், சரியா? ஆம்ஹோல் டு ஆம்ஹோல் தான் இந்த பீஸை நம்ம வைக்க போகிறோம். இது வந்து ரைட் சைடு நல்ல பக்கம். இந்த நல்ல பக்கத்துக்கு மேலே இந்த கிராஸ் பீஸை வச்சு நம்ம stitch பண்ண வேண்டியதான். இந்த பீஸோட வெளிப்பக்கம் அதே மாதிரி இந்த பீஸ்லேயே வந்து வெளிப்பக்கம், சரியா? வெளிப்பக்கம் ரெண்டு இப்படி ஒன்று போல வந்து இப்படி டச் ஆகிருக்கணும். ரெண்டு இப்படி வச்சுட்டு முதல்ல லைட்டாக வந்து ஒரு கெடுதல் போட்டுக்கலாம். போட்டுட்டு ரெண்டையும் சேர்த்து வைக்கணும். எந்த அளவுக்குன்னா நம்ம சைடில் வந்து எவ்வளவுக்கு வந்து தையலுக்கு விட்டுருக்கோமோ அந்த அளவு. கால் இன்ச்சு விட்டீங்கன்னா கால் இன்ச் அளவு தைங்க, அரை இன்ச் விட்டீங்கன்னா அரை இன்ச் அளவு தைங்க. இப்போ அங்கங்கே அந்த வளைவாக இருக்கு இல்லையா, அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் வந்து கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி நாச்சஸ் போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா இப்போ ஒரு சில பேர் வந்து பிகினிங் ஸ்டேஜில் நல்லா கிராஸாக எடுக்காமல் விட்டுருப்பீங்க. ஸோ அப்படி விட்டதுனால என்ன ஆகும்னா நம்ம இப்படி திருப்பி தைக்கும் பொழுது என்ன ஆகும், அந்த இடத்துல வந்து ஒரு சுருக்கு சுருக்கமாக வரும், ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அதை ஸ்கிப் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த ப்ரொசீஜரை பண்ணுறோம், சரியா? ஸோ இப்போ இந்த பீஸை நம்ம என்ன பண்ணுறோம்னா அப்படியே வந்து இந்த பிசுறு வந்து இந்த நம்ம கொடுத்த கிராஸ் பீஸ் பக்கமாக திருப்பி வச்சுட்டு இதை அப்படியே உள் பக்கமாக இந்த அளவுக்கு மடிக்கிறோம், சரியா? தெரியுதா உங்களுக்கு? இந்த அளவுக்கு இப்படி மடிச்சு, அதாவது இது எவ்வளோ தூரம் வெளியே தெரியணும்னா பைப்பிங் வந்து எவ்வளோ தூரம் தெரியணுமோ அதுலேருந்து ஒரு டபுள் மடங்கு இது வெளியே தெரியணும், இப்படி தெரியணும், சரியா? நம்ம இது மறுபடியும் உள்ள மடிச்சு தைக்க போகிறோம், அதனால இது வெளியே தெரியும் அப்படின்றதெல்லாம் வேண்டாம், சரியா? அண்ட் கீழே இருக்க பிசரையுமே கையோடவே அப்படியே உள்ள தள்ளியே இந்த பக்கமா நம்ம கொடுத்த கிராஸ் பீஸ் பக்கமாவே இப்படியே வச்சுக்கிட்டே இப்படி மூடணும், சரியா? அவ்வளோதான். இப்போ கிராஸ் பீஸ் கொடுத்துட்டோமா? இப்போ பாருங்க இந்த பெண்லலாம் எங்கேயுமே சுருக்க வரல, நீட்டாக வந்திருக்கு. அதுக்காக தான் குட்டி நாச்சஸ் கொடுத்தோம். இப்போ இதை அப்படியே இந்த பக்கமா திருப்பிடுங்க. திருப்பிட்டு இந்த எக்ஸஸா இருக்கிற மாதிரி இருக்கு, அதாவது இப்போ நம்ம இதை இந்த வெளியில தெரியுது இல்லையா, இதை வந்து இப்படியே மடிச்சு தைக்க போறோம், சரியா? ஸோ அப்படி மடிச்சு தைக்கும் பொழுது இந்த இடங்கள்ல பாருங்க, இங்க இந்த இடத்தெல்லாம் பாருங்க, இந்த பீஸை மடிச்சு தைக்கிறத விட இந்த பிசுறு பகுதி வந்து எக்ஸஸா இருக்கு. அப்ப நம்ம இதை என்ன பண்ணிடணும், கட் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா அந்த இடம் வந்து நீட்டா இருக்காது. அதுக்காக தான் நம்ம வந்து இதை கட் பண்றோம். கட் பண்ணும்பொழுது கவனமா கட் பண்ணணும். ஏன் அப்படின்னா அந்த இடங்கள்ல சிசர் கீழே பட்டுச்சுன்னா கிளாத்தே ஸ்பாயில் ஆயிரும், சரியா? ஸோ சிசரோட நுனியை பிடிச்சிட்டு கட் பண்ணிடுங்க, சரியா வரும். இப்போ நம்ம எந்த அளவு வெளியில விட்டோமோ அந்த துணியை அப்படியே உள்பக்கமா மடிச்சுக்கோங்க. மடிச்சு தையல் வந்து எந்த ஓரம் வரணும்னா இப்போ நம்ம கொடுத்தோம் இல்லையா அந்த பீஸோட இந்த உள் ஓரமா வரணும், சரியா? அவ்வளவுதான். இப்போ நம்ம இங்க நீட்டா ஃபினிஷ் பண்ணிட்டோமா? இதுக்கப்புறமா இதை வெளிப்பக்கமா திருப்பிட்டு இந்த ஓரத்துல ஒரு stitch போடணும். போட்டு அப்படின்னா இந்த ரெண்டு ஓரமும் stitch வந்தா ஃபினிஷிங் நல்லா இருக்கும்.
நீங்கள் ஜென்ஸோட ஷர்ட்டு அந்த மாதிரி மேக்ஸிமம் ஜென்ஸ் ட்ரெஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் வந்து ஃபினிஷிங்காக 2 ஸ்டிச்சஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் ஸ்டிச்சஸ்லாம் வெளியில் தெரியாத அளவுக்கு பண்ணாதான் அந்த இடம் வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். சரியா? இப்போ பாருங்க, இந்த இடம் நீட்டாக வந்து ஆம்போல் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சா? இதே மாதிரியே இந்த ஆம்போலையும் ஃபினிஷ் பண்ணிட்டு காட்டுறேன். ஸோ இப்போ ரெண்டு சைடுமே நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து நீட்டாக எடுத்துட்டோம். சரியா? ஸோ இதுக்கப்புறமா என்ன பண்ணிடலாம், சைடு ஜாயின் பண்ணிடலாம். சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம எவ்வளோ எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம், 1.5 இன்ச்சுனா அந்த 1.5 இன்ச் அளவே நம்ம தாராளமாக பிடிச்சிட்டு வந்துடலாம். சரியா? நம்ம இங்கெல்லாம் பீஸ் கொடுக்கறதுக்கு ஆல்ரெடி எக்ஸ்ட்ராவாக நம்ம 1/4 இன்ச்சு உள்ள விட்டுருந்தோம். அதனால எதுவுமே நம்ம சைடில் எதுவுமே எக்ஸ்ட்ரா விட வேண்டாம். நம்ம எந்த அளவு எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோமோ அந்த அளவே மேலேருந்து கீழே வர பிடிச்சிக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ராவாக வந்து தையல் போட்டுக்கலாம். சரியா? உங்ககிட்ட ஓவர்லாக் இருந்துச்சுன்னா கடைசியாக நம்ம ஓவர்லாக் போட்டுக்கலாம் ஷோல்டருக்கு இந்த இதுக்கெல்லாம். நான் அதனால தான் இந்த இது தெரியாமல் எப்படி அடிக்கணுங்கிற மெத்தடை நான் சொல்லி கொடுக்கல. இந்த பிசுறு தெரியாமல் எப்படி அடிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுங்க, வெளிப்பக்கமாக வச்சு ரெண்டையும் சேர்த்து ஒரு அடி அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அப்படி உள் பக்கமாக திருப்பி இப்படி தையல் போட்டீங்கன்னா இந்த பிசுறு எல்லாமே உள்ள போயிடும். சரியா? எக்ஸ்ட்ரா தையல் போட்டுக்கிறேன். 1/4 இன்ச்சா உள்ள போட்டோம்னா அளவு கோட்ல இருந்து அவங்க அளவு கொடுத்த கோட்ல இருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து அதிகமா பிடிக்க உள்ள பிடிக்க சொல்லியிருந்தாங்க, லூஸா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரியா? ஸோ அதனாலதான் நான் 1/4 இன்ச்சு வந்து உள்ள தள்ளி தைக்கிறேன். ஓகே, இந்த சைடு ஆல்ரெடி கொஞ்சம் உள்ள தள்ளி தான் இருக்குன்றதுனால நான் எக்ஸ்ட்ராவா உள்ள தள்ளி பிடிக்கல. சரியா? ஸோ இப்போ நம்மளோட மெஷர்மெண்ட்ஸ்லாம் கரெக்டாக வரும். இதுக்கப்புறமா என்ன பண்ண, கீழே இன்னும் ஃபோல்ட் பண்ணி நம்ம stitch பண்ணல, இனி தான் பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஏரியாவை ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த ஏரியா ஃபினிஷ் பண்ணிட்டு கீழே மடிச்சு தச்சுட்டு அதுக்கப்புறமா காலர் மட்டும் அட்டாச் பண்ணணும். இந்த ஏரியாவை ஃபினிஷ் பண்ணுறதுக்காக இப்போ நம்ம பீஸ் கொடுத்து வந்து அடிக்க போகிறோம். சரியா? இந்த பீஸ் வந்து ரொம்பவே முக்கியமான இடம். இந்த இடம் வந்து ரொம்ப கவனமாக பண்ணுங்க. சரியா? இந்த பீஸோட அகலம் ஒரு 3.5 இன்ச் இருக்கிற மாதிரி எடுங்க. 3.5 இன்ச் அப்படிங்கும் பொழுது இந்த இடம் கரைப்பகுதி இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. சரியா? இதோட உயரம் எவ்வளவு இருக்கணும்னா இந்த பீஸ் இருக்கு இல்லையா, இந்த உயரம் கண்டிப்பா இருக்கணும். சரியா? இதுல இருந்து ஒரு 1/2 இன்ச் அளவு நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கிட்டாலும் தப்பு கிடையாது.
இப்போ இந்த பீஸை இப்படி நான் நேராக வைக்கிறேன். சரியா? கரெக்டாக கீழே இருந்து மேலே வைக்கிறேன். இப்போ இந்த பீஸும் இந்த பீஸும் இதுவும் வந்து எது வரைக்கும் ஜாயிண்ட் ஆகுது? இது வரைக்கும் ஜாயிண்ட் ஆகுது, அப்படிதானே? அதுக்கப்புறம் ஃபுல்லாக இப்படி நேராக இருக்குது, இப்படி நேராக இருக்குது. அப்போது நம்ம தைக்கிறது வந்து இந்த இடத்துல இருந்து தான் அப்படியே ஒரு 1/4 இன்ச் அளவு இப்படி ஸ்டிச் பண்ணணும். சரியா? ஏன்னா காலர் வந்து இந்த ட்ரெஸ்ல நம்ம எப்படி கொடுக்க போறோம்னா இந்த எட்ஜ் வரைக்கும் நம்ம கொடுக்க போறது இல்லை, இது வரைக்கும் நிப்பாட்டிட போறோம். அப்பதான் அந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து நல்லா இருக்கும். இன்னொன்று அளவு போட்டுலையும் இப்படி தான் இருக்குது. சரியா? ஸோ அதனால நம்ம இங்கே வந்து இப்படி ஒரு டா ஷேப்ல வர போறோம். சரியா? அண்ட் இது எவ்வளோ தூரத்துக்கு உள்ள வரலாம் அப்படின்னா 1 இன்ச்ல இருந்து 1.5 இன்ச் வரைக்கும் உள்ள வரலாம். இப்படி ஒரு டா ஷேப்ல வந்து அப்புறம் இப்படி வரணும். சரியா? பெரிய பிள்ளைங்கன்னா 1.5 இன்ச் அளவுக்கு கூட நீங்க இந்த அளவு வந்து மேல இருந்து இப்படி கொண்டு வந்துக்கோங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இங்க வந்து துணி பத்தலை இவ்வளவுதான் இருக்குன்னா இன்னும் வந்து கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு இல்லை 1 இன்ச்சு கூடுதலாவே எடுத்தீங்கன்னா அப்போ இந்த பீஸ் வந்து உயரமா இருக்கும். அப்ப நீங்க 1.5 இன்ச்சுனா இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகும்னு வைங்களேன், இங்க இருந்து கூட அடிச்சு வரதுக்கு வசதியா இருக்கும். அவ்வளவுதான். இப்போ திருப்பிக்கலாம், கட் கொடுத்துக்கலாம். கட் கொடுத்துட்டு திருப்பிக்கலாம். இந்த கரை பகுதி இருக்க மாதிரியான பீஸை வந்து இந்த இடத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த இடத்த ஷார்ப் பண்ணி நல்லா இந்த இடத்த தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, இங்கெல்லாம் பிசரா இருக்கும், இந்த இடம் மட்டும் நீட்டாக ஃபினிஷ் ஆயிருக்கும். சரியா? இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம டாப் ஸ்டிச் வந்து கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த இடம் நீட்டாக நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்தாச்சா? இதுக்கப்புறமா ஒரு த்ரெட் இருக்கு, கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா இப்படி உள்ள டேன் பண்ணுங்க. ஸோ டேன் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி தான் இது இருக்கும். சரியா? இதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஒன்று ஹெம் பண்ணிக்கலாம், ஊசி நூல் போட்டு ஹெம் பண்ணிக்கலாம். ஹெம் பண்ணுறதுக்காக தான் உங்களை இந்த மாதிரி கரை இருக்க பீஸாக எடுக்க சொல்கிறேன். அப்படி கரை இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இப்படி கொஞ்சம் மடிச்சு இப்படி உள் பக்கமாக இப்படி தச்சு விட்டீங்கன்னா அதை ஹெம் பண்ணும்போது ஈஸியாக வந்து முடிஞ்சிடும். சரியா? அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மடிச்சு உள்ள இப்படி அப்படியே மடிச்சு ஒரு பட்டி மாதிரி நம்ம ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இப்படி பண்ணிட்டீங்கன்னா இந்த பீஸ் வந்து நம்ம காலர் ஸ்டிச் பண்ணும்பொழுது உள்ளே போயிடும். இங்கே எதுவுமே நீட்டாக இருக்கும். சரியா? உங்களுக்கு வந்து எப்படி வசதியோ அதுபடி பண்ணிக்கோங்க. ஒருவேளை இந்த இடத்துல எனக்கு ஸ்டிச் வேண்டாம், நீட்டாக தெரியாது அப்படின்னா அப்படியே விட்டுருங்க, அது ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. சரியா? ஓகே, நம்ம அப்படியே ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம்.
இது எதுக்குன்னா ஹூக் பட்டி, அந்த காஜா பட்டி வைக்கிறதுக்கும் பட்டன் பட்டி வைக்கிறதுக்கும் தான் இந்த பீஸ். சரியா? ஸோ இப்போ நீட்டாக ஸ்டிச் பண்ணிட்டோமா? இதே மாதிரியே இன்னொரு சைடும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு காமிக்கிறேன். இந்த சைடு வைக்கும் பொழுது நம்ம இங்கேருந்து அப்படியே உள்ள டர்ன் பண்ணோம். அந்த சைடு வைக்கும் பொழுது இங்கே வச்சு அப்படி உள்ள திருப்பணும். சரியா? வெளியில வச்சு அப்படியே உள்ள நீட்டாக திருப்பி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அண்ட் சைடு அண்ட் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துலையும் நீட்டாக ஃபினிஷிங் கிடைக்கிறதுக்காக இந்த ஜாயிண்ட்டை வந்து நம்ம எந்த பக்கம் திருப்புறமோ, ஒன்று இந்த பக்கம் திருப்பிக்கலாம், அப்படி இல்லைனா ஃப்ரண்ட் பக்கம் திருப்பிக்கலாம். திருப்பிட்டு நம்ம காலர் பகுதியில் ஒரு ஓரமாக கால் இன்ச்சில் தையல் போட்டோம்ல, அதே மாதிரி இதுலேயும் வந்து ஒரு கால் இன்ச்சில் தையல் போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும், ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கும் இந்த இடத்துல. சரியா? ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க, நான் போடலை. சரியா? ஜென்ஸோட ஷர்ட்லாம் பாருங்க, அந்த மாதிரி தான் சைடில் வந்து ஸ்டிச் வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் சைடில் வந்து நம்ம வந்து தேவைப்பட்டா பிரிச்சு விடுற மாதிரி போட்டிருப்போம்ல, ஆனால் ஜென்ஸுக்கு வந்து அப்படி இல்லை, சைடில் சுத்தமாக துணியே இருக்காது. அவங்க வந்து நம்ம லுங்கி மூட்டுற மாதிரி மூட்டிடுவாங்க. சரியா? ஸோ அதனால அப்படி நீங்கள் லுங்கி மூட்டுற மாதிரி மூட்டியிருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீட்டாக அழகாக ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து ரெண்டு சைடுமே நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். இதுக்கப்புறமா கீழே வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். கீழே வந்து ஃபோல்ட் பண்ணும்பொழுது ஏதாவது எக்ஸஸாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஒரு வேளை இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா பண்ணிக்கலாம். அண்ட் இதோட ஷேப் வந்து இந்த மாதிரி கர்வாக தான் இருக்கும், ஆப்பிள் கட்டிங் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை வந்து அப்படியே தான் மடிக்கணும். கீழே இருந்து நம்ம டபுள் ஃபோல்டிங் கொடுத்துக்கலாம். கீழே ஒரு இன்ச்சு விட்டுருந்தீங்கன்னா ரெண்டு மடிப்பு, அரை இன்ச்சில் ரெண்டு மடிப்பு மடிங்க. கீழே அரை இன்ச் தான் விட்டுருக்கீங்கன்னா கால் இன்ச்சில் ரெண்டு மடிப்பு கொடுங்க, அவ்வளோதான். சின்ன மிஷினில் கொஞ்சம் கனமான இடங்கள்ல ரொம்ப அடிக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், நூல் கட்டாகும், ஊசி உடையும், இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல ரொம்ப அழுத்தி தைக்காம கையாலவே வந்து மூவ் பண்ணிட்டு வாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ பாருங்க, இந்த இடம் இந்த மாதிரி தான் இருக்குது. சரியா? இதுக்கப்புறமா ஃபைனலாக நம்ம காலர் ஃபினிஷ் பண்ண போகிறோம். சரியா? ஃபினிஷ் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், கோட் வந்து ஃபினிஷ் ஆகிரும். இதுக்கு வந்து மெஷர் பண்ணணும். ஸோ மெஷர் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து கேன்வாஸ் நமக்கு தேவைப்படும். கேன்வாஸ் வந்து ஃபேன்சி ஷாப், அதாவது டெய்லரிங் மெட்டீரியல் கிடைக்கிற ஷாப்பு, அப்படி இல்லைன்னா ஃபேன்சி ஷாப்பில் வந்து கேட்டு பாருங்க, காலர் கேன்வாஸ் வந்து கிடைக்கும். சரியா? ஷர்ட் காலர் கேன்வாஸ்ன்னு சொல்லி கேளுங்க, கொடுப்பாங்க. அதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கேன்வாஸ், பட்டி கேன்வாஸ்ன்னு சொல்லி தருவாங்க. ஜென்ஸோட ஷர்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேன்வாஸ் கொடுத்து வந்து நடு ஸ்டிஃபாக இருக்கும். இந்த இடம் வந்து ஸ்டிஃபாக இருக்கும், காஜா பட்டியும் பட்டன் பட்டியும். அது எதுக்காகனா இந்த மாதிரி அவங்க கேன்வாஸ் கொடுத்து அதை நீட்டாக அயன் பண்ணி ஃபோல்டு பண்ணி உள்ள ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா பேண்ட்டு நம்ம நார்மலாக நார்மல் பேண்ட்லாம் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, ஸ்கூல் பேண்ட்டு, இதெல்லாம் ஸ்டிச் பண்ணும்பொழுது இந்த கேன்வாஸை நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணோம்னா நல்ல ப்ராடான ஒரு திக்னஸ் கிடைக்கும். அதுக்காக தான் இதை நம்ம யூஸ் பண்ணுறாங்க. சரியா? இதை நம்ம இந்த காலருக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். இந்த மொத்த அகலத்தை வந்து அளக்கணும். எப்படி அளக்கணும்னா, இப்போ இங்கே வந்து பிசுறு இருக்கு இல்லையா, இப்போ பிசுறு வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா அதுக்கு ஒரு 1/4 இன்ச் அளவு நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். அதே மாதிரி இங்கே பிசுறு இருக்குன்னா அதுக்கு ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா முன்னாடியே வந்து நம்ம அந்த அளவை மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டு இந்த கேன்வாஸ் வச்சு அப்படியே நீங்கள் மெஷர் பண்ணாலும் ஓகே தான். அப்படி இல்லைனா ஃபஸ்ட்டு டேப் வச்சு மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கேன்வாஸில் நீங்கள் அளந்து கட் பண்ணிட்டாலும் ஓகே தான். உங்களுக்கு எது வசதியோ அதுபடி பண்ணிக்கோங்க. பட் கேன்வாஸையும் இழுக்கக்கூடாது, துணியும் இழுக்கக்கூடாது. ரெண்டும் வந்து இப்படி ஈக்குவலாக வச்சு பண்ணணும். சரியா? இப்போ ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி பேக் ஒரு இடத்துல ஃப்ரண்ட் ஒரு இடத்துல இருக்க தான் செய்யும். நமக்கு ஷோல்டர் வந்து அந்த கட் வண்டியாக இருக்குன்னா இந்த ப்ராப்ளம் வரும். அது ஒன்றும் பரவாயில்ல. இப்படி நம்ம ஸ்ட்ரைட்டாகவே இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படியே சைடில் விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாகவே வச்சு எடுத்துக்கலாம். சரியா? இந்த அளவுக்கு எனக்கு வச்சோன்னா சரியாக வரும். கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒருவேளை இந்த கேன்வாஸ் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஷர்ட் கேன்வாஸ் வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம நார்மலாக சுடிதார் கேன்வாஸ் வாங்குவோம் பார்த்தீங்களா, அரை மீட்டர் 1 மீட்டர் கிடைக்கும் இல்லையா, அதில் வந்து 1.5 இன்ச் அகலம் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீளம் வந்து நான் இப்போ நீளம் அளக்க சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அதே மாதிரி நீளத்தை அளந்துக்கோங்க. சரியா? அந்த காலரோட அளவு வந்து 1.5 இருக்கலாம், 1.25 இருக்கலாம், 1 இன்ச்சு இருக்கலாம். இது வந்து சைஸு பொறுத்து நீங்கள் பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமான்றதை பார்த்துட்டு வைக்கணும். இப்போ ரெண்டாக மடக்கிட்டு இங்கே ஓப்பன் சைடு வந்து இதை நம்ம லைட்டாக ஒரு ட்ராயிங் கொடுக்கணும். எப்படின்னா இந்த கர்வ் வந்து இப்படியே இப்படி வந்தால் நல்லா இருக்காது. அதனால இதில் லைட்டாக ஒரு பெண்ட் மாதிரி கொடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா இப்படி கிராஸாகவும் வரும். உங்களுக்கு இதில் என்ன ஷேப் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுபடி கொடுத்துக்கலாம். நான் ரவுண்டு கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணுவாங்க, அப்படி இல்லையா இந்த மாதிரி. சரியா? ஸோ இந்த மாதிரி கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அளவு வந்து குறையாது. இங்கே வந்து அளவு வந்து குறையல, ஆனால் இந்த சைடு வந்து குறைஞ்சிருக்கு. சரியா? இது வந்து அதாவது இந்த அளவு குறையாத சைடு தான் நமக்கு எங்கே வரும்னா இந்த நெக்கு கிட்ட வரும். சரியா? அளவு குறையாத சைடு இந்த நெக்கை ஒட்டி நம்ம இப்படி வந்து அட்டாச் பண்ணுவோம். இந்த சைடு எடுத்து இதை இப்படி வச்சு அட்டாச் பண்ண மாட்டோம். அப்படி பண்ணோம்னா என்ன ஆகும், அளவு வந்து குறைஞ்சிரும். சரியா? ஜஸ்ட் இது வந்து ஒரு ஷேப்புக்காக தான். சரியா? நம்ம காலர் வச்சு அட்டாச் பண்ண பிறகு இந்த காலர் வந்து இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்கும். சும்மா பாக்ஸ் மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அதனால அட்டாச் பண்ணதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த இடத்துல பண்ணுறோம். ஸோ நல்லா நினைவு வச்சுக்கோங்க, இந்த இடத்த நம்ம குறைக்கக்கூடாது, கரெக்டாக தான் எடுத்துருக்குறோம். சரியா? இப்போ இதே அளவில் நம்ம கிளாத் கட் பண்ணுவோம். இந்த கேன்வாஸ் எவ்வளோ அளவு இருக்கோ அதுலேருந்து சுற்றிலும் ஒரு அரை இன்ச் அளவு எக்ஸ்ட்ரா சைடில் தேவை. நாலு பக்கமுமே அரை இன்ச் அளவு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் வெட்டிட்டோம். இதே போலவே இன்னொரு பீஸ் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ ரெண்டு பீஸ் இருக்குதா, இதில் ஒரு பீஸ் எடுத்து தனியாக வச்சுருங்க. வச்சுட்டு இந்த பீஸ் மேலே வச்சு நீங்கள் அயன் பண்ணாலும் ஓகே தான். இந்த கேன்வாஸ்லேயே வந்து ரெண்டு பக்கம் இருக்கும். ஒன்று வந்து அயன் பண்ணுற மாதிரி, அதாவது ஷைனிங்காக இருக்கும். அந்த ஷைனிங்காக இருக்கக்கூடிய பகுதியை வச்சு இந்த துணியில் இப்படி வச்சுட்டு ஒரு அயனிங் கொடுத்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். அது வந்து எந்த மாதிரி கேன்வாஸ்க்குன்னா ஸ்டிஃபாக இருக்கக்கூடிய கேன்வாஸ்க்குனா நீங்கள் தாராளமாக அயன் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரியான பட்டி கேன்வாஸ்க்கு நம்ம அயன் பண்ணாலும் ஈஸியாக வந்து stitch பண்ணிட முடியும். சரியா? ஸோ இதை வந்து அந்த ஷைனிங்காக இருக்கக்கூடிய பகுதி உள் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு அயன் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு அயன் பண்ணாமல் அப்படியே தான் அடிக்க போகிறேன். சரியா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், இந்த கேன்வாஸ் அளவுக்கு ஒரு stitch போட்டுக்கலாம். இந்த கேன்வாஸை நம்ம வச்சு தைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா மேலே வந்து கண்டிப்பாக கொஞ்சமாக கேப் விடணும். சரியா? நான் ஃபர்ஸ்ட் எங்கே தையல் போடுறேன், இந்த ஷார்ப்பான பகுதி, அதாவது அளவு குறையாத பகுதியில் தான் தையல் போட்டிருக்கேன். குறைஞ்ச பகுதியில் தையல் போடலை. சரியா? இப்போ அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ண போறோம், இந்த துணியை இப்படி மடிக்க போறோம். அந்த கேன்வாஸை மூடுற அளவுக்கு மடிக்கணும். ஒரு அரை இன்ச் அளவு இங்கே துணி வந்து மேலே விட்டுக்கோங்க, அதுக்கு மேலே தேவை கிடையாது. சரியா? மடிக்கும் பொழுது கேன்வாஸோட சேர்த்து மடிச்சிடக்கூடாது. கேன்வாஸ் அளவுக்கு அந்த கிளாத்தை வந்து மேலே மடிச்சு விடணும். சரியா? இப்போ நம்ம ரெண்டாவது பீஸ் எடுத்தோம் இல்லையா, அது கீழே வச்சுக்கோங்க. கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பீஸை வைங்க. வச்சுட்டு மேலே வந்து கம்பல்சரியா 1/2 இன்ச் அளவுக்கு துணியை விடணும். சரியா? இதை வந்து எந்த அளவுக்குன்னா இப்படி ஸ்ட்ரைட்டா ஒரு அரை இன்ச் அளவுக்கு கண்டிப்பா விடணும். ஏன்னா அரை இன்ச் அப்படின்றத விட ஒரு 1/4 இன்ச் அளவு விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம நெக்குக்கு வந்து 1/4 இன்ச் அளவு தானே நம்ம எப்போதுமே அடிச்சுட்டு இருப்போம். அதாவது நெக் இருந்தாலும் சரி, இல்லை பைப்பிங் ஏதோ ஒன்று, ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தானே நம்ம நெக்குக்கு எப்போதுமே பைப்பிங்காக ஸ்டிச்சஸ் விடுவோம். அதனால இதுக்கும் வந்து நம்ம அந்த அளவு விட்டுக்கலாம். சரியா? இப்போ இந்த அளவு நான் ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த கேன்வாஸ்ல இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த ஷார்ப்பான இந்த பகுதியில இருந்து அப்படியே சுத்திலும் கார்னர்ல ஓரமா stitch பண்ணிட்டே வரணும். சரியா? ஒரு 2 கோடு அளவுக்கு அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம். 1/4 இன்ச் அடிக்கக்கூடாது. நம்ம 1/4 இன்ச் ரெண்டு பக்கமும் எக்ஸ்ட்ரா விட்டுருப்போம். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், ஒரு 2 கோடு அளவு தான் எக்ஸ்ட்ரா அடிக்கணும். நான் ஸ்டார்டிங்ல நல்லா கெட்டி தையல் போட்டு எடுத்துட்டேன். ஏன்னா அப்பதான் போது பிரியாது, அதுக்காக. அவ்வளவுதான், நீட்டா எடுத்துட்டோமா. இப்போ 1/4 இன்ச் அளவு கேன்வாஸ் அளவுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணி எடுக்கணும். இப்போ இதை இப்படியே டர்ன் பண்ணிடலாம் நீட்டாக. கார்னரில் குட்டி குட்டி நாச்சஸ் கொடுத்துக்கோங்க.
நாச்சஸ்லாம் கொடுத்ததுக்கப்புறமா கேன்வாஸ் வந்து உள்ளே போகிற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், இப்படி நம்ம திருப்பி விட்டுக்கலாம்.
திருப்பி விட்டுட்டு லைட்டாக ஒரு அப்படியே அயன் பண்ணிங்கன்னா கூட அந்த ஸ்ட்ரெச்சர் கரெக்டாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கை வச்சு நல்லா அந்த ஸ்ட்ரெச்சர் வந்து கிடைக்கணும். சரியா? அண்ட் இந்த இடத்துல கொஞ்சம் ஷார்ப்பாக நீட்டிகிட்டு இருக்கதா இதை வந்து லைட்டாக கட் பண்ணி எடுங்க. சரியா? அப்போ தான் நம்ம அதை ஃபினிஷ் பண்ணும்பொழுது சரியாக வரும். ரெண்டு சைடுமே அந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக நீட்டிகிட்டு இருக்கும். ஒட்டி கட் பண்ணிட வேண்டாம், எக்ஸ்ட்ரா இருக்கிறத மட்டும் கட் பண்ணி எடுங்க. இப்போது இந்த மாதிரி பண்ணோன்னா இந்த கேன்வாஸோட பீஸ்லேருந்து இன்னொரு பீஸ் இருக்கு இல்லையா, இது வந்து இப்படி எக்ஸ்ட்ரா தான் நிற்கும். ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா தான் விட்டு கட் பண்ணோம். சரியா? ஸோ இப்போ வந்து நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். எங்கன்னா ஃப்ரண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த 1/4 இன்ச்சு நம்ம மார்க்கிங் கொடுத்தோம்ல, அந்த பகுதியிலேருந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போது அந்த கேன்வாஸ் இல்லாத இன்னொரு துணி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா பார்த்துக்கோங்க. கேன்வாஸ் இல்லாத இன்னொரு துணி, அதை வச்சு இந்த இடத்துல வந்து தைக்கணும். சரியா? வெளி பக்கமாக தான் தைக்க வந்து ஆரம்பிக்கணும். தையல் வந்து எந்த அளவு வரணும்னா நம்ம எவ்வளவு வந்து எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சிங்க்கு விட்டோமோ அந்த அளவு தான் வரணும். சரியா? கேன்வாஸ் பீஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பீஸோட உயரத்துலேருந்து இன்னொரு பீஸ், இப்போ நான் தைக்கிறோம்ல இந்த பீஸ் வந்து கொஞ்சம் உயரமாக தான் நான் விட்டு கட் பண்ண சொல்லியிருப்பேன். அந்த உயரம் அளவுக்கு நீங்கள் தைச்சிட்டிங்கன்னா ரெண்டும் வந்து ஈக்குவல் ஆயிரும். அவ்வளோதான். ஆரம்பிக்கும் போது முடிக்கும் போது மட்டும் கிராஸாக வந்து முடிச்சிட்டிங்கன்னா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அண்ட் இப்போ பாருங்கள், இங்கே வந்து பிசுறு இருக்கா, நம்ம இப்போ அட்டாச் பண்ணால் அந்த பிசுறெல்லாம் இந்த பக்கமாக உள்ளே தள்ளிட்டு அந்த தையலை மூடுற மாதிரியே வந்து இப்போ ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். நிறைய மடிக்கக்கூடாது, அந்த தையல் வந்து கரெக்டாக மூடணும். நம்ம ப்ளவுஸ்லலாம் வந்து வீப்பட்டி ஸ்டிச் பண்ணுவோம்ல, சேம் மெத்தடு தான். வீப்பட்டி வந்து உள்ளே வச்சு வெளியே திருப்புவோம், இது வந்து வெளியில் வச்சு உள்ளே திருப்புறோம், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அடுத்து உள் பக்கமாக மூடிட்டே தையல் போடும்போது நான் என்ன பண்ணுறேன்னா, ஓரத்துலேருந்து ஆரம்பிக்காமல் கொஞ்சம் சென்டர்லேருந்தே ஆரம்பித்து அப்படியே சுற்றிலும் வந்து தையல் வந்து கொண்டு போகிறேன். எதனால் நம்ம ஓரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னா, ஓரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணோன்னா நம்ம கெட்டி தையல் போட வேண்டியிருக்கும். ஸோ கெட்டி தையல் வந்து போட்டோம் அப்படின்னா அந்த ஓரத்தில் நிறையா ஃபினிஷிங் இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு ட்ரிக்கு. சரியா?
இப்போ முடிக்கும் போதும் ஆரம்பித்த இடத்துலையே வந்து கெடிதையல் போட்டு எடுத்துட்டோன்னா அவ்வளோதான். இப்போ காலரும் வந்து சூப்பரான மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். அவ்வளோதாங்க, கோட் ஃபுல்லாகவே நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துகிட்டோம் பாருங்கள். நம்ம காலர் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படின்னு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இதை நல்லா ஒரு நீட்டாக அயன் கொடுத்துட்டோம் அப்படின்னா எந்த வித சுருக்கமுமே இருக்காது, நீட்டாக இருக்கும். சரியா? காஜா எப்படி மிஷின்லேயே ஸ்டிச் பண்ணணுங்கிறத நான் ஷார்ட்ஸாக வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகே, thank you. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.